ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் இந்த ஷட்டல் டோர்னமெண்ட்டை ஷட்டல் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வருட காலமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள் இதுல வந்துட்டு ரொட்டேரியன்ஸ் கலந்துக்கிறாங்க இந்த தடவை நாற்பத்தி ரெண்டு டீமு எண்பத்தி நாலு பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த கேம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு இந்த விளையாட்டு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு பரிசு பெற்றவர்கள் எல்லாம் ரொம்ப உன்னதமாக விளையாண்டாங்க இந்த ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் இந்த ப்ரோக்ராம் வந்து எட்டு வருஷம் கண்டினியூஸா நடத்திட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் இதுல வந்துட்டு முதல்ல வந்துட்டு நல்ல ஒரு நட்பு ரோட்ரிக்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ப்ராஜெக்டுக்காக வேண்டிய சப்போர்ட் அண்ட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ல வந்துட்டு அவங்க எடுத்துடுவாங்க செய்வாங்க அவங்க செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்றதுக்கும் இது ஒரு தருணம் முக்கியமாக வந்துட்டு திருப்பூர் உடுமலைப்பேட்டை காரமடை ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய ரோட்ரி கிளப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் இந்த ப்ரோக்ராமில் இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறாங்க எட்டு வருஷமா கண்டினியூஸாக இந்த ப்ராஜெக்டை செஞ்சுட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் அடுத்த வருஷமும் அதுக்கு வரக்கூடிய வருடங்களிலும் கண்டிப்பாக இன்னும் அதிக லெவல்ல செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அதுதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க அவங்க கிட்ட இந்த தடவை பாலசுப்ரமணியம் அவருடைய தலைமையில ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் உன்னதமாக நல்ல விதமாக ரோட்டரிக்காக செயல்பட்டு வருகிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் நன்றி அனைவருக்கும் வணக்கம் முதல்ல இந்த விழாவுக்கு வந்ததுக்கு நான் நாங்கள் ப்ரெசிடண்ட் செக்ரட்டரி நன்றி தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள் இது ஒரு ஃபண்ட் ரெய்ஸிங் ப்ரோக்ராமாக இந்த செட்டில் சொகுத்து நாங்கள் நடத்துகிறோம் இது ஏன் நடத்துகிறோன்னா ஒரு செல்வபுரம் மேல்நிலை பள்ளிக்கு வந்து அந்த ஸ்கூலில் இருக்கிற குழந்தைய எல்லாரும் மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது பார்த்தாங்கன்னா அந்த ஸ்கூலில் எய் எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடண்ட் இருக்காங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட் அமர்ந்து சா சாப்பிடக்கூடிய ஒரு இல்லை எல்லாரும் மரத்தடியில் வந்து சாப்பிட்ருக்காங்க அவங்களுக்கு வேண்டி நாங்கள் ஒரு உணவுக்கூடம் அவங்க அமர்ந்து உணவு சாப்பிடக்கூடிய உணவுக்கூடம் கட்டித்தர்றதுக்கு வேண்டி ஒரு ஃபண்ட் ரேசிங் ப்ரோக்ராமாக எடுத்து அது ஒரு பன்னெண்டு லட்சம் பட்ஜெட் இருக்கு அந்த பட்ஜெட்டுக்கு வேண்டி நாங்கள் வந்து இதை வந்து ஃபண்ட் ரேசிங் புரோகிராம அந்த மேட்சை நடத்தி செட்டில் சவுத் டோர்னமெண்ட்டை நடத்தி இதில் வரக்கூடிய ஃபண்டை வச்சு நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு நல்ல உணவு உணவுக்கூடம் கட்டித்தரதான் நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம் அதுக்கு தான் இந்த ரோட்டரி ஆஃப் கோயம்புத்தூர் இருந்து இந்த ஃபண்ட்ரேசிங் செட்டில் சவுத் கவர்மெண்ட்ங்கிறது நாங்க பேட்மிண்டன் டவர்மெண்ட் நடத்தியிருக்கோம்